இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் 5ஆம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறை சிந்தனைக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 3-9 முடிய. அந்நாள்களில் ஆபிரகாம் பணிந்து வணங்க கடவுள் அவரிடம் கூறியது, உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய். இனி உன் பெயர் ஆபிராம் அன்று, ஆபிரகாம் என்ற பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஏனெனில் எண்ணற்ற நாடுகளுக்கு உன்னை நான் மூதாதையராக்குகிறேன். மிக பெருமளவில் உன்னை பலுக செய்வேன். உன்னிடமிருந்து நாடுகளை உண்டாக்குவேன். உன்னிடமிருந்து அரசர்கள் தோன்றுவர். தலைமுறை தலைமுறையாக உன்னுடனும் உனக்கு பின் வரும் உன் வழி மரபினருடனும் என்றுமுள்ள உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன். இதனால் உனக்கும் உனக்கு பின் வரும் உன் வழி மரபினருக்கும் நான் கடவுளாயிருப்பேன். நீ தங்கியிருக்கும் நாட்டையும் கானான் நாடு முழுவதையும் என்றுமுள்ள உரிமை சொத்தாக உனக்கும் உனக்கு பின் உன் வழி மரபினருக்கும் வழங்குவேன். நான் அவர்களுக்கு கடவுளாக இருப்பேன் என்றார். மீண்டும் கடவுள் ஆபிரகாமிடம், நீயும் தலைமுறை தோறும் உனக்கு பின் வரும் உன் வழி மரபினரும் என் உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் அரும் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள். பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார்.
அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே, அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே, அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர். அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன. பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். அவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். 1000 தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதியை நினைவு கூறுகின்றார். ஆபிரகாமுடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் ஈசாக்குக்கு தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார். பல்லவி. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக. ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 51-59 முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யூதர்கள் அவரிடம், நீ பேய் பிடித்தவன்தான் என்பது இப்போது தெரிந்துவிட்டது. ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினர்களும் இறந்தார்கள். ஆனால் என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என்கிறாயே, எங்கள் தந்தை ஆபிரகாமை விட நீ பெரியவனோ? ஆபிரகாம் இறந்தார், இறைவாக்கினரும் இறந்தனர். நீ யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் என்றார்கள். இயேசு மறுமொழியாக, நானே என்னை பெருமைப்படுத்தினால் அது எனக்கு பெருமை இல்லை. என்னை பெருமைப்படுத்துபவர் என் தந்தையே.
அவரையே நீங்கள் உங்கள் தந்தை என்றும் சொல்கிறீர்கள். ஆனால் அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு அவரை தெரியாது என நான் சொன்னால் உங்களைப் போல நானும் பொய்யனானேன். அவரை எனக்கு தெரியும், அவருடைய வார்த்தையையும் நான் கடைபிடிக்கிறேன். உங்கள் தந்தை ஆபிரகாம் நான் வரும் காலத்தை காண முடியும் என்பதை முன்னிட்டு பேருவகை கொண்டார். அதனை கண்டபோது மகிழ்ச்சியும் கொண்டார் என்றார். யூதர்கள் இயேசுவை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டிருக்கிறாயா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இதை கேட்ட அவர்கள் அவர் மேல் எறிய கற்களை எடுத்தார்கள். ஆனால் இயேசு மறைவாக நழுவி கோவிலிலிருந்து வெளியேறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். கீழ்ப்படியாமையும் தண்டனையும். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, டயானாவிற்கு 10 வயதுதான் இருக்கும். ஆனாலும் அவள் தன் தாய்க்கு கீழ்ப்படியாமல் அவர் சொல்வதற்கு மாறாக எதையாவது செய்து வந்தாள். இதோ பார் டயானா, நான் உன்னுடைய நல்லதுக்குத்தான் சொல்கிறேன். அதனால் அம்மா சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்து நட என்று டயானாவின் தாய் அவளிடம் எவ்வளவோ முறை சொல்லி பார்த்துவிட்டார். அப்படியிருந்தும் அவள் கேளாமல் தன் விருப்பம் போல நடந்து கொண்டாள். ஒரு நாள் விடியற் காலையில் டயானாவின் தாய் வீட்டை கூட்டி பெருக்கிக் கொண்டிருந்தார். அப்போது தூங்கி எழுந்து வந்த டயானா வீட்டில் இருந்த ஒரு பழைய மர நாற்காலியில் உட்காரத் தொடங்கினாள். அந்த நாற்காலியில் உட்காராதே டயானா, உடைந்திருக்கிறது, பக்கத்தில் இருக்கிற வேறொரு நாற்காலியில் உட்கார் என்றார் டயானாவின் தாய். அவர் சொன்னதை கேட்காமல் டயானா உடைந்து போன நாற்காலியிலேயே உட்கார்ந்தாள். இதனால் அது அவளுடைய காலில் விழுந்து காலை பதம் பார்த்தது. அம்மா என்று அலறிய டயானாவை அள்ளி எடுத்து அவளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அவளது தாய் அவளுக்கு நல்லதொரு சிகிச்சை அளித்தார்.
சிகிச்சைக்கு பிறகு அவள் தன் தாய் சொன்னதற்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடந்தாள். ஏனெனில் தாய் தனது நல்லதுக்குத்தான் சொல்கிறார் என்பதை அவள் நன்றாகவே உணர்ந்திருந்தாள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது பெற்றோருக்கும் ஏன் கடவுளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதுவே நமக்கு நன்மை பயக்கும். இன்றைய இறைவார்த்தை கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதால் ஒருவருக்கு கிடைக்கும் ஆசிகளை பற்றி கூறுகிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவராகிய கடவுள் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். அந்த உடன்படிக்கையின்படி ஆபிரகாமும் அவரது வழிமரபினரும் உடன்படிக்கையின்படி நடக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் நடந்தால் அவர்கள் கடவுளின் மக்களாக இருப்பார்கள். கடவுள் அவர்களுக்கு தந்தையாக இருப்பார். இதை பற்றி நாம் இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கின்றோம். ஆபிரகாம் ஆண்டவரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி அவர் நடந்தாலும் அவரது வழிமரபினர் உடன்படிக்கையின்படி நடக்கவில்லை. அதனால் அவர்கள் துன்பங்களை அனுபவித்தார்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கடவுள் ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு உண்மையாயிருந்தார். நற்செய்தியில் இயேசு, என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாகமாட்டார்கள் என்கிறார். இயேசுவின் வார்த்தைகள் நிலை வாழ்வை அளிப்பவை. யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 63 மற்றும் 66ஆம் வசனங்களில் நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு சொன்னதை மேம்போக்காக புரிந்து கொண்ட பரிசேயர்கள் அவரை பேய் பிடித்தவன் என்கிறார்கள். இயேசுவின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழும்போது நம் உடல் அழிந்தாலும் நாம் நிலை வாழ்வை பெறுவோம். அதையே இயேசு கூறுகிறார். எனவே இறையேசில் பிரியமானவர்களே, நாம் கடவுள் நம்மோடு செய்திருக்கும் உடன்படிக்கைக்கு உண்மையாயிருந்து அவரது கட்டளைகளை கடைபிடித்து நாம் வாழ்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனைக்கு கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் அவரை நாம் அன்பு செய்ய முடியாது. கடவுள் தமது உடன்படிக்கைக்கு உண்மையாய் இருப்பது போல நாமும் உண்மையாய் இருப்போம். கடவுளின் கட்டளையை கடைபிடிப்போரிடம் கடவுள் அன்பு நிலைத்திருக்கிறது.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது, கீழ்ப்படிதல் ஆட்டுக்கிடாய்களின் கொழும்பை விட மேலானது என்று முதல் சாமுவேல் புத்தகத்தில் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். எனவே இறையேசில் பிரியமானவர்களே, நாம் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.